Praise the Lord. இன்றைய வேதவசனம் எசேக்கியேல் பதினேழாவது அதிகாரம் இறை வார்த்தைகள் இருபத்தி ரெண்டு. தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே, உயர்ந்த கேதுரு மரத்தின் நுனிக்கிளை ஒன்றை எடுத்து நானே நடுவேன். இளம் கொழுந்து ஒன்றை அதன் நுனி கொப்புகளிலிருந்து கொய்து ஓங்கி உயர்ந்ததொரு மலைமேல் நான் நடுவேன். ஆம் பிரியமானவர்களே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் ஒவ்வொருவரையும் பார்த்துதான் சொல்கிறார், உயர்ந்த மலையிலே நான் நடுவேன், ஓங்கி உயர்ந்ததொரு மலை மேல் நான் நடுவேன். ஆம் பிரியமானவர்களே, அவர் நம்மை உயர்த்த விரும்புகிறார். எல்லாவற்றிலும், நம்மளுடைய வாழ்வு எல்லாவற்றிலும் கூட, நம்மளுடைய ஆன்மீக வாழ்வாக இருந்தாலும், நம்மளுடைய மற்ற இந்த உலகத்தில் உள்ள வாழ்வாக இருந்தாலும் கூட, நம் ஆண்டவர் உங்களையும் என்னையும் உயர்த்த விரும்புகிறார். பிரியமானவர்களே, நம்ம இப்பொழுது எந்த நிலைமையில கூட இருக்கலாம், ஒன்றுமே இல்லாமல் ஒரு ஆடை கூட வாங்குவதற்கு தகுதி இல்லாமல் இருக்கலாம், ஒருவேளை சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்கிறார், நானே நடுவேன். மரத்தின் நுனிக்கிளை ஒன்றை எடுத்து நானே நடுவேன் சொல்கிறார். எது மேலே? உயர்ந்த மலை மீது. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட எல்லாமே நடக்கும் பிரியமானவர்களே. ஏனென்றால் அவர் நம்மை படைத்து உருவாக்கிய தேவனாக இருக்கிறார். நம்ம தான் நினச்சிக்கிட்டு இருக்கோம், ஒன்றுமே முடியலை, என்னால் ஒன்றுமே முடியாது, நான் எல்லாத்துலேயுமே கீழே விழுந்துட்டேன். உங்களுக்கு முன்னாடி ஒரு பெரிய மனுஷன் இருக்கலாம் உங்கள் வாழ்க்கையில், அவங்க உங்களை உதாசனப்படுத்திக்கிட்டே இருக்கலாம். ஆனால் நீங்கள் வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கலாம், இது என்னைக்கு மாற ஆண்டவரே, என் வாழ்க்கையில் மாறாதா, இது இந்த நிலமை என்னாட்ட வந்து போகாதா, மாறாதா அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கலாம். அவங்கள குறித்து நினச்சி, அவங்கள பார்த்தாலே எனக்கு பயமாக இருக்கே, அப்படின்னு நினைக்கலாம். ஒரு சிலருக்கு வேறு விதமான பிரச்சனைகளாக இருக்கலாம். இவங்க எனக்கு வாக்கு பண்ணினாங்களே, எனக்கு இது தருவேன்னு வாக்கு பண்ணினாங்களே, இந்த வேலையை எடுத்து கொடுப்பேன்னு சொன்னாங்களே, ஆனால் என்னை கைவிட்டுட்டாங்களே, அவங்க கூட்டிகிட்டு போயிருந்தா நான் நல்லா இருப்பேனே, ஆனால் இப்போ ஒன்றுமே நடக்கலையே எனக்கு, இப்படியே நீ கடவுள் வச்சிருவாரா அப்படின்னு நீங்கள் பல கேள்வியை கேட்கலாம் பிரியமானவர்களே. ஆனால் ஆண்டவர் உங்களை அப்படியே விட்டு விடுகிற தேவன் அல்ல பிரியமானவர்களே. உங்கள் நினைவுகள் அவர் அறிந்திருக்கிறார். அவரே சொல்லியிருக்கிறார், உங்கள் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல. அப்போ நம் மீது அவர் கவலை கொண்டுள்ளேன்னு சொல்றார் பிரியமானவர்களே. உங்கள் மீது நான் கவலை கொண்டுள்ளேன்னு சொல்றார். ஆண்டவர் உங்களை மனுஷன் கையில் ஒப்பு கொடுப்பாரா? கொடுக்க மாட்டார் பிரியமானவர்களே. அதான் ஆண்டவர் நம்ம ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்றார், ஓங்கி உயர்ந்ததொரு மலை மேல் நான் நடுவேன். உங்களை இனி ஆசீர்வதிக்க விரும்புகிறார், உயர்த்த விரும்புகிறார். நீங்கள் இடம் கொடுத்தா போதும், ஆண்டவர் வந்து உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். கொஞ்சம் இடம் கொடுங்க, ஆண்டவரை தேடுங்க, ஒவ்வொரு நேரம் தேடுங்க பிரியமானவர்களே. ஆண்டவரை தேடும் பொழுது, அவருக்கு நம்ம இடத்த கொடுக்கும் பொழுது அவர் நம்மளை வந்து ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். நம்ம அவருக்கு இடமே கொடுக்கறதில்ல. அவர் நம்மை ஆசீர்வதிப்பதற்கு நம்ம கொஞ்சம் கூட இடம் கொடுப்பதில்லை. நம்மளே யோசிக்கிறோம், நம்மளே எல்லாத்தையும் முடிச்சுக்கிறோம். ஒரு நாளாவது ஆண்டவருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்துருப்போமா? ஏசப்பா இது என்னையால் முடியாதுப்பா, நீங்கள் முடிச்சு கொடுங்க, இந்த வேலை எனக்கு கிடைக்கணும்னா உங்கள் சித்தம் இருந்தால் கிடைக்கட்டும் அப்படின்னு நம்ம என்னைக்காவது ஒப்பு கொடுத்துருப்போமா பிரியமானவர்களே? அவரை நம்ம வாழ்க்கையில் கொண்டு வருவதே இல்லை, கேட்குறதே இல்லை. கேட்கணும் பிரியமானவர்களே. நம்ம அவரிடத்துல கேட்கும் பொழுது மிகுதியாக ஆண்டவர் நமக்கு தரக்கூடியவராக இருக்கிறார். நம்மளை அவர் கீழே தள்ளுகிற தேவன் அல்ல. ஓங்கி உயர்ந்ததொரு மலை மீது நம்மளை நடுவேன் என்று சொல்றார். அவர் வாக்கு மாறாத தேவனாக இருக்கிறார் பிரியமானவர்களே. நீங்கள் எந்தெந்த இடத்துல எல்லாம் அவமானப்படுத்தப்பட்டு உங்களை எல்லாரும் கைவிடப்பட்டு இவன் ஒன்றுக்குமே உதவ மாட்டான்னு சொல்கிறாங்களா, ஆண்டவருக்குள்ள நன்றி கூறுங்க. ஆண்டவரே, இந்த வார்த்தையை அவங்க சொன்னதுக்கு நன்றி ஆண்டவரே, என்னைய எல்லாத்துக்கும் உதவாதவன் சொல்கிறாங்க, நன்றி ஆண்டவரேன்னு சொல்லுங்க. உங்கள் உள்ளத்தை உடைக்கிறாங்களா, நன்றி சொல்லுங்க. ஏசப்பா எனக்கு இப்படிப்பட்ட வார்த்தைகளை கேட்கும்படியாக செய்திருக்கிறீரே, அதற்கு நன்றின்னு சொல்லுங்க. சொல்லி பாருங்க பிரியமானவர்களே, உங்கள் அற்புதத்தை ஆண்டவர் உங்களுக்கு கண்டிப்பாக வாய்க்க பண்ணும்படியாய் செய்வார். நீங்கள் எவ்வளவு அமைதியாக இருக்கீங்களோ அவர் யுத்தம் பண்ணுவார்.
நம்ம பேசக்கூடாது, பேசக்கூடாம அமைதியாக இருக்கும் பொழுது அவர் நமக்காக பரிந்து பேசக்கூடிய தெய்வமாக வருகிறார். பிரியமானவர்களே, உங்களை என்னையும் மீட்பதற்காகவே அவர் வருகிறார். உங்களை என்னையும் உயர்த்துவதற்காகவே அவர் வருகிறார். உங்களை என்னையும் ஓங்கி வளர்ந்த மலை மீது அவர் நடுவதற்காக ரெடியா இருக்கிறார். நம்ம தான் என்ன செய்யறது இல்லை, அதை கண்டு கொள்வதே இல்லை, நம்ம அதை நோக்கி பார்ப்பதே இல்லை. அவர்கிட்ட இருக்க எல்லா ஆசீர்வாதம், நமக்குரிய ஆசீர்வாதம் எல்லாம் ஆண்டவரிடத்துல இருக்கு. பிரியமானவர்களே, எல்லா சுகபலன் அவர்கிட்ட இருக்கு. வியாதியா, வருத்தமா, வேதனையா, துன்பமா, மனுஷனால கைவிடப்பட்டிருக்கோமா, எல்லாமே அவருக்கு தெரியும். அவருக்கு மறைவானது ஒன்றுமே கிடையாது. பிரியமானவர்களே, கண்டிப்பா உங்களை ஆண்டவர் பெரிய காரியத்தை உங்களுக்கு செய்வார். பிரியமானவர்களே, உங்களை எந்த இடத்துல கொண்டு போய் வைக்கணுமோ உங்களை அந்த இடத்துல அவர் கொண்டு போய் வைப்பார். நீங்கள் போக முடியலைன்னா அது அவருடைய சித்தமாக இருக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு அதை விட மேலான ஒரு நன்மையை தரக்கூடியவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, அதனால கூட அவர் என்ன செய்யலாம், இந்த வேலை என் பிள்ளைக்கு வேண்டாம், இதை விட மேலான ஒரு வேலைக்குள்ளாக அவனை அழைச்சி செல்வேன் அப்படின்னு கூட அவர் உங்களை காக்க வச்சிருக்கலாம். நீங்கள் சோர்ந்து போகாதீங்க, திடம் கொண்டு பல திடம் கொண்டு இருங்கன்னு சொல்லி ஆண்டவர் வார்த்தை இருக்குது. அந்த திடனோடு கூட ஆண்டவரோடு கூட நம்ம இணைந்திருக்கும் பொழுது பலம் கொண்டு திடமனதாய் இரு. ஆம் பிரியமானவர்களே, நம் பலம் கொண்டு திடமனதாய் இருக்கும் பொழுது நம் தேவன் நம்மளோடு கூட இருந்து நம்மளை எல்லாவற்றையும் ஆற்றுவார், தேற்றுவார், அரவணைப்பார், பாதுகாப்பார். அவர் நம்மளோடு கூட வரும் பொழுது நம்மளுடைய எதிரிகள் நமக்கு முன்பாக வீழ்வதை நாம் காண முடியும். பிரியமானவர்களே, ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. இதை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியும் பெரியவர்களையும் தாய்மார்களையும் தகப்பன்மார்களையும் சிறு குழந்தைகளையும் வாலிபர்களையும் ஆமாண்டவரே நீங்க பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. நீங்க அணைக்கும் கரம், உம்முடைய கரம் அணைக்கும் கரம் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் அணைத்து பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. அவங்க எதுல சோர்ந்து இருக்கிறாங்களோ அவங்களுக்கு அதுல ஆசீர்வாதத்தை ஊற்றுங்க ஏசப்பா. உள்ளம் உடைந்தவர்களை நீர் குணப்படுத்துகிற தேவன் ஆண்டவரே, நீர் குணப்படுத்துங்கப்பா. என்னென்ன வேதனைகளோடு பார்த்து கொண்டு இருக்கிறாங்களோ அவர்கள் வேதனைகளை எல்லாவற்றையும் நீக்கி சமாதானத்தை அருள பண்ணுவீராக ராஜா, சந்தோஷத்தை கொடுப்பீராக ராஜா. ஆமாண்டவரே, அதே போல ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரையும் கூட உங்க அன்பு கரத்திற்குள்ளாக இரத்தத்துக்குள்ளாக ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே அப்பா, பிள்ளைகளுடைய மன்றாட்டுகள் ஒவ்வொன்றுக்கும் நீங்க செவி கொடுக்கிற என் தேவன் நீர் பெரியவர் ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க கண்ணோக்கி பாதுகாத்து கொள்ளுங்கப்பா.
ஆமாண்டவரே, அவர்களுடைய வழிகள் எல்லாம் உம்முடைய தூதர்களை கொண்டு காப்பேன் என்று சொன்னீங்களே ராஜா, அப்படியாக ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரையும் நீங்கள் பாதுகாத்து வழி நடத்துங்கப்பா. அவர்கள் கையிட்டு செய்கின்ற எல்லா வேலைகளிலும் கூட என் தேவனாகிய கர்த்தர் ஆமாண்டவரே, நீர் அவர்களோடு இருந்து அவர்களை ஆசீர்வதித்து பெருமைப்படுத்துவீராக. அவர்கள் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இருக்கும்படியாய் ஆமாண்டவரை நீர் செய்வதற்காக நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் நல்ல பிதாவே, ஆமேன்.